ஆனந்த வணக்கம். சென்னை கொங்கண சித்தர் பதினெட்டு சித்தர்களில் முதன்மையானவர். சொர்ணம், செல்வம், செழிப்புக்கான சித்தர். கல்பத்தரு என்கின்ற சூட்சமமான கொங்கண சித்தரின் பயிற்சியை நடத்துவதற்காக வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னை வர இருக்கின்றேன். இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்வதின் மூலமாக வாழைக்கும்மி என்கின்ற ரகசியத்தை கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்வில் நிம்மதியாய், செல்வ செழிப்போடு, குடும்ப ஒற்றுமையோடு, வாழ்க்கையில் தெய்வீக அதிர்வலைகளோடு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்ல முடியும். நூறு சதவீதம் சொர்ணம் சார்ந்த, தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். நூறு நாட்களில் சொர்ணம் சேரும். உங்கள் குடும்பத்திலும் வாழ்விலும் பெரும் முன்னேற்றம் ஏற்படுத்தி தரக்கூடிய வாழை கும்மி சகலகாரிய சித்தி யோக எந்திர மந்திர தந்திர பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். சந்திப்போம் சென்னையில். வாழ்க.